ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வழங்கியிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார் சட்டப்பேரவையில் இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் கிடைத்த வெற்றி என்றார் மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்பதை நிரூபிக்க தமிழ்நாடு போராடும் வெற்றி பெறும் என்றும் முதல்வர் குறிப்பிட்டார் இரண்டாவது முறை சட்டமன்ற மாண்பு மிக ஆளுநர் ஒப்புதல் அளித்தே ஆக வேண்டும் என்று அரசியல் சட்டம் வரையறுத்திருந்த போதிலும் இவற்றுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் அவர்கள் காலம் தாழ்த்தி வந்ததோடு அதற்கு தனக்கு அதிகாரம் இருப்பதாகவும் தெரிவித்து வந்தார் இதனை எதிர்த்து தமிழ்நாடு அரசு மாண்புமை உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததில் தமிழ்நாடு அரசின் வாதத்தில் இருந்த நியாயத்தை ஏற்று மாண்புமிகு ஆளுநரவர்கள் நிறுத்தி வைத்திருந்தது சட்ட விரோதமானது என்றும் அந்த சட்ட முன்வடிவுகளுக்கும் ஆளுநரவர்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கருதப்பட வேண்டும் என்றும் தெரிவித்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை இன்றைக்கு மாண்புமை உச்ச நீதிமன்றம் வழங்கியுள்ளது இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாகும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையான மாநில சுயாட்சி மத்திய கூட்டாட்சி தத்துவம் ஆகியவற்றை நிலைநாட்டிட தமிழ்நாடு போராடியது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்